சரியான உணவு பழக்கம், சரிவிகித உணவு பழக்கம், இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
எப்படி சாப்பிடுறதுன்னு இப்ப நான் சொல்லித் தரேன் பார்.
ஃபர்ஸ்ட் சரியான உணவு பழக்கம் அப்படிங்கிறது, நான் டயட்டுக்கு போகிறேன், என் ஹெல்த் நல்லா கவனிச்சுக்க போகிறேன் அப்படின்ட்டு இனிமேல் நல்லா தான் சாப்பிடுவேன், என் உடம்புக்கு தேவையான ஃபைபருக்காக ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டு நான் டயட்டுக்கு போகிறேன், வெஜிடபிள் மட்டும் நான் சாப்பிட்டு டயட்டுக்கு போகிறேன், என் உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன் நான் எடுத்துக்க போகிறேன், நான்வெஜ் வச்சு ஏதோ ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்க போகிறேன், ஃபேட்டை மட்டும் நான் சாப்பிட்டு என் டயட்டை வந்து மெயின்டைன் பண்ண போகிறேன், கார்ப்ஸை கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்றில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுற டைமில் ஏதோ ஒரு டைமில் வந்து உங்கள் பாடி டயர்டாகும், டெஃபிஷியன்சி அதிகமாகும், அந்த டைமில் ஹெல்த் டிஸ்டர்ப் அதிகமாகும்.
முடியல தலைவரே, முடியல.
இது ஓகே. சரிவிகித உணவு பழக்கம்னா என்ன? நம்ம உடம்புக்கு தேவையான carbs, protein, fibre, fat, vitamin, minerals, nutrition எல்லாத்தையும் கவர் பண்ணி பேலன்ஸ்டாக சாப்பிட்றது தான் சரிவிகித உணவு பழக்கம். சரியான உணவு பழக்கத்தில் வெயிட் லாஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா குயிக்கான ரிசல்ட்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ இடத்துல பிரேக் பண்ணிடுவீங்க. சரிவிகித உணவு பழக்கத்தை நீங்கள் வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேபிளாக வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லா சப்போர்ட் பண்ணும். அந்த குறைச்ச வெயிட்டையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான நாலேஜ் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். எதை பேலன்ஸ் பண்ணால் நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத ஈஸியாக அனலைஸ் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு இது சப்போர்ட் பண்ணும். அதனால் சரி விகித உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஹெல்த்தி மெயின்டைன் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணால் வெயிட் லாஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஐடியல் வெயிட்டும் ஐடியல் ஃபேட்டை ரீச் பண்ணுங்கள். All the best.